இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இலங்கை பயணமெல்லாம் எப்படி போச்சு?
சிறப்பாக இருந்துச்சு.
நீங்க இலங்கை போனதுனால ஒரு வாரமா நம்மளால தொடர்ச்சியா பண்ண முடியல. மேபி இனிமே தொடர்ச்சியாக காணொலிகள் வரும்.
பண்ணுவோம். இலங்கையை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை தனியாக நம்ம பேசுவோம்.
ஓகே, நிச்சயமா.
அது
இங்க எலெக்ஷன் வர வர பரபரப்புகளுக்கும் பஞ்சம் இல்லாம நிறைய நடந்துட்டே இருக்கு. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்திருந்தாங்க.
சந்திச்சிருக்காரு. அண்ணாமலையை மாத்த போறோங்கிறாங்க. அதிமுக கூட்டணி.
நீங்க ஒரு வாரம் தானடா நான் ஊர்ல இல்லை அப்படின்ற மாதிரிதான் உங்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட அப்படிதான் இங்க நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. seeman அவர்கள் சந்திச்சாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து.
நிர்மலா சீதாராமன். ஆமா, நேற்று அதுதான் மிகப்பெரிய அளவில் ஒரு எல்லா நியூஸ்லையும் வந்து ஃபிளாஷ் நியூஸாக மாறி மாறி போட்டுட்டே இருந்தாங்க.
ஆமா.
seeman அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சதாகவும் செங்கோட்டையன் அவர்களை சந்திச்சதாகவும் மாறி மாறி வந்துச்சு. ஆனால் செங்கோட்டையனை சந்திச்சதோட புகைப்படம் மட்டும் தான் வெளியே வந்துச்சு. seeman அவர்களை வந்து நிர்மலா சீதாராமன் பார்த்தது வந்து புகைப்படம் வெளியே வரல. இது முதல்ல போட்டது வந்து புதிய தலைமுறை தான்.
ம் ம்
ஏற்கனவே இவங்க கோயம்புத்தூர்ல seeman அவர்கள் வந்து மேதகு பிரபாகரன் அவர்களோட அண்ணன் பையன் கார்த்தி மனோகரன் கேட்கிறப்ப வந்து கெட்ட வார்த்தையில பேசுன மாதிரி பீப் போட்டு இதே மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
இதே மாதிரி ஒரு தவறா அவர் பேசின மாதிரி ஒரு பிக்காளி பையங்கிற வார்த்தையே வந்து ஒரு கெட்ட வார்த்தை பேசின மாதிரி ஒரு பிம்பத்தை உருவு பண்ணி எல்லா மீடியாலையும் வந்து பிரபாகரனோட அண்ணன் மகனே இவ்வளவு கேவலமா பேசிட்டாரு, பிரபாகரனோட இப்படி பேசிட்டாரு, மோசமா போயிட்டாரு சொல்லி எல்லா ஊடகங்களையும் ஒரு பெரிய
பிக்காளி பையன்ற வார்த்தையை மாத்தி போட்டாங்க. முக்தர் எல்லாம் வந்து அத யூடியூப்ல இது பண்ணி அதை சொல்லாத வார்த்தை இவரே 100 வாட்டி கார்த்திக் மனோகரன்ட்டு சொல்லி சொல்லி காட்டிட்டு இருக்காரு.
இவரே 100 வாட்டி
அவரும் அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாரு வேற.
கெட்ட வார்த்தை பேசின மாதிரியே ஒரு சித்தரிச்சாங்க. அது போலதான் நேற்று நடந்த சம்பவமும் அவர் சந்திச்சாரா சந்திக்கலங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா seeman போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரு, seeman போய் சந்திச்சிட்டாரு, பாத்தீங்களா நாங்க சொல்லியிருந்தோம் அவர் வந்து சங்கி ஆயிட்டாரு, பாத்தீங்களா அவர் பிஜேபி பி டீம் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கு முன்னாடியே கனிமொழி அவர்களை சந்திச்சிருக்காங்க, ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காங்க. இது மாதிரி புகைப்படம் இணையதளங்களை வருது, சந்திச்ச புகைப்படங்கள்லாம். அப்ப அவங்கெல்லாம் சந்திக்கிறப்ப வந்து பி டீமாவோ சங்கியாவோ வந்து திமுகவில் அவங்க வந்து பேசுறது கிடையாது. ஆனா அலுவல் ரீதியா அப்படின்னு அப்படியே அலுவல் ரீதியா அப்படின்னு சொல்றது.
அதான் அலுவல் ரீதியாக சந்தித்தல்.
ஆனா seeman அவர்களை சந்திச்சா மட்டும் பிஜேபி பி டீம் அவர் வந்து இந்த அளவுக்கு வந்து நாங்க சொல்லிட்டு இருந்தோம், அவர் சங்கி சங்கின்னு சொல்லிட்டு இருந்தோம், பாத்தீங்களா நேரடியா வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த சந்திப்பை சொல்லுங்க நீங்க.
அதான், ஆனா seeman அவர்களே வந்து சொல்லிட்டாரு, நான் பார்த்தேன்னா பார்த்தேன்னு சொல்ல போறேன், நான் பார்க்கவே இல்லை, ஏன் இப்படி எல்லாம் கிளப்பி விடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு.
ஆமா, ஏன் அப்படி கிளப்புறீங்கன்னு நேரடியா சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா பார்த்தாரு பார்க்கலங்கிறது ரெண்டாவது விஷயம். பார்த்தே இருக்கட்டுமே, அதுல என்ன பிரச்சனை?
ம் ம்
சந்திக்கட்டுமே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, 8% ஓட்டு வாங்கின கட்சிக்கிட்ட வந்து பேசி கன்வின்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம்ல. இப்போ வந்து திமுக வீழ்த்துறதுக்கு, திமுக கூட்டணி உடையறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க மாதிரி ஆகி போயிடுச்சு.
ம்
அப்ப திமுக வீழ்த்துறதுக்கு எல்லாரும் ஒரு அணியில சேர்ந்து நிக்கலாமே, குறைந்தபட்ச ஒரு அடிப்படையில நம்ம குறைந்தபட்ச கொள்கை திட்டத்தை உருவாக்கி தேர்தலுக்காக ஒன்னா நிக்கலாமேன்னு சொல்லி கூட பேசலாம்ல. ஏன்னா அந்த பேசுறதுக்கு அதாவது seeman ஐ கூட்டு பேசுறதுக்கு seeman ட்ட அந்த தகுதி இருக்கு, நாம் தமிழர் கட்சிட்ட அந்த தகுதி இருக்கு.
ம் ம்
இப்போ விஜய் கிட்ட வந்து ஓட் பேங்க் கிடையாது, விஜய் கிட்ட என்ன பின்புலம் இருக்கு, எவ்வளவு எதையுமே தெரியாது.
இன்னும் ப்ரூவன்னா எதுவும் கிடையாது. ஆமா.
ஆனா seeman கிட்ட நாம் தமிழர் கட்சியிட்ட வந்து ஃபேக்டா நீங்க கண் கூட வந்து 8% ஓட்டு இருக்கும்போது எல்லாருமே பேசதான் செய்வாங்க. ஏற்கனவே வந்து seeman அவர்கள் முன்னாடி பேசியிருக்காங்க, என்னை வந்து ஆபீஸ்ல வந்து மீட் பண்ணாங்க, மோடி வந்து பார்த்து எங்களை பேசினாரு அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு 2 பேர் வந்து seeman அவர்கள்ட்ட பேசினதை வந்து ஏற்கனவே seeman அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம்
இப்ப யாரோ ஒருத்தங்க இல்லாம ஒரு மத்திய நிதியமைச்சரே வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு seeman அவர்கள் அந்த அளவுக்கு போயிட்டாரு. ஒரு தேசிய கட்சி தமிழ்நாட்டுல ஒரு கட்சியோட பேச்சுவார்த்தை நடக்கிறதுங்கிறது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பிளஸ் தான். அந்த அளவுக்கு நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா இதோட லாபியை நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழர்கள் வந்து இந்த லாபி பண்றது வந்து ரொம்ப மிஸ் பண்ணிடுவாங்க. என்னன்னா நம்ம அறத்தை பார்க்கணும், இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்சியோட பேசுறது தப்பே கிடையாது. நம்மளுக்கு இது ஒரு வாய்ப்பு வருதா, கூட சேர்ந்து அவனை அடிக்கணுமா, அடிச்சிடணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
2011 தேர்தல் அப்போ வந்து இதே நாம் தமிழர் கட்சி திமுக வீழ்த்துறதுக்கு அதிமுக கூட கிட்டத்தட்ட கூட்டணி மாதிரி தான் நின்று இறங்கி வேலை பார்த்தாங்க. ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டாங்க. 2014லயும் அதே தான் நடந்துச்சு திமுக வீழ்த்துறதுக்கு. அப்ப இந்த சூழல்ல அவங்களுக்கு வாய்ப்பு வருதா, இல்லை வந்து கேட்கறதுக்கு வருவாங்களா, பேசுவாங்களா, பேசட்டுமே. இதுல சந்திக்கிறதுல என்ன பிரச்சனை மற்ற கட்சிகளுக்கு, திமுகவுல உள்ளவங்களுக்கோ இல்லை வேற கட்சியில உள்ளவங்களுக்கோ சந்திச்சுட்டாதான் என்ன?
ம்
இதை பெரிய விவாதமா மாத்தி seeman சந்திச்சுட்டாரு பாத்தீங்களா, நாங்க சங்கின்னு சொல்லிட்டோம், நாங்க வந்து பிஜேபி போயிட்டுன்னு சொல்லிட்டு seeman அவர்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்றது இருக்குல்ல, அதை தீவிரமா அந்த ஊடகங்கள் வந்து வேலை செய்யுது. வேற எந்த வேலையும் செய்யல. seeman ஐ நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு எல்லா ஊடகங்களுமே முக்கியமா வந்து திமுக சார்ந்த ஊடகங்கள்ல இருக்க, அதாவது பொதுவா ஊடகங்கள் இருந்தாலும் அங்க தலைமை பொறுப்புல இருக்க திமுக ஊப்பிகள் இருக்காங்களா, தலைமை பொறுப்புல இருக்க திமுகவுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து இதை வந்து திட்டமிட்டு பண்றாங்க. அதுதான் நேற்று நடந்த சம்பவம்.
ம்
இந்த சம்பவத்தால seeman அவர்களுக்கு எதுவும் நடக்காது. இன்னொன்னு, ஒருவேளை seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவோட கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க, நான் அந்த வேட்பாளர்களை அறிவிச்சுட்டேன், நான் தனிச்சுதான் போட்டியிட போறேன் அப்படின்றத திரு seeman அவர்கள் திட்டவட்டமா சொல்லிட்டாரு.
உறுதியா சொல்லிட்டு இருக்காரு. இன்னொன்னு, பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தா, எனக்கு வந்து தகவல் என்னன்னா, பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்தா கட்சியை கலைச்சிட்டு போகலாம், அந்த அளவுக்கு வந்து seeman அவர்கள் சிந்திச்சதா சொல்றாங்க. அதாவது நம்ம அந்த அளவுக்கு அது மோசமான ஒரு தற்கொலை முடிவு தான்.
ஓகே ஓகே.
போய் பிஜேபி கூட கூட்டணி சேர்றது வந்து மோசமான ஒரு தற்கொலை முடிவு தான்.
ம் ம்
ஆனா இங்க இதே கொள்கையை வச்சுக்கிட்டு இங்கேயும் இருக்காங்க. காங்கிரஸ் எதிர்க்கிற விசிகா திமுக கூட்டணியில இருக்கு, காங்கிரஸ் எதிர்க்கிற தவெக தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கூட்டணியில இருக்கு.
ம் ம்
நாங்க காங்கிரஸ் மத்தியில காங்கிரஸ் எதிர்க்கிறோம், ஆனா மாநிலத்துல வந்து நாங்க திமுக கூட்டணியில இருக்கோம், நாங்க வந்து மத்திய கூட்டணியில கிடையாது, காங்கிரஸ் கூட்டணியில கிடையாதுன்னு இந்த மாதிரி ஒரு லாஜிக் சொல்லிட்டு வந்து
ம் விசிகாலாம் இந்தியில தானே இருக்காங்க.
இந்தியால தான் இருக்கு. ஆனா நாங்க வந்து திமுக தலைமையிலான கூட்டணியில இருக்கோம், நாங்க காங்கிரஸ் எதிர்க்கிறோம், காங்கிரஸ் எங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி தாவாக்காவும் தான், காங்கிரஸ் வந்து ஈழத்துல இனப்படுகொலை பண்ணதுனால வந்து எங்களுக்கு காங்கிரஸ் பிடிக்காது, பிஜேபி மாதிரி தான் காங்கிரஸ்ங்கிறது அவங்க நிலைப்பாடா இருக்கு.
ம் ம்
ஆனா தமிழ்நாட்டுல நாங்க வந்து திமுக தலைமையிலான கூட்டணியில இருக்கோம், அது வேற கூட்டணி இது வேற கூட்டணின்னு சொல்லி உருட்டுறாங்கல்ல.
ம் ம்
அந்த மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியும் இல்லை வந்து அதிமுகவும் அந்த நிலைப்பாடு இருக்கலாம். ஏற்கனவே வந்து எடப்பாடி அவர்கள் பல மேடைகளை சொல்லிட்டு இருக்காரு, கொள்கை வேறு தேர்தல் கூட்டணி வேறுன்னு சொல்லிட்டு இருக்காரு.
தேர்தல் கூட்டணி வேற அப்படின்ட்டு.
ஸோ இந்த குறைந்தபட்ச அடிப்படையில எல்லாரும் ஒண்ணு சேரலாங்கிற வாய்ப்புகள் இருக்கு, பேசலாம். இப்ப எடப்பாடி வந்து seeman அவர்களை கன்வின்ஸ் பண்ற பேசுறதுக்கு அவர் ஓகே சொல்ல மாட்டார்.
ம் ம்
இதே மோடி சொல்லி seeman அவர்கள்ட்ட சொல்லி நீங்க நம்ம ஒன்னா சேரணும்னு சொன்னா கிட்டத்தட்ட சரி இந்த அளவுக்கு வந்து பேசுறாங்க, நம்ம குறைந்தபட்சமா கொள்கை கூட்டணியாகவும் சேரலாம், கொள்கை கூட்டணிலாம் தேர்தல் கூட்டணியாகவும் சேர்ந்து நம்ம வந்து வீழ்த்தலாம் அப்படிங்கிற நிலைமை இருக்கலாம். இன்னொன்னு ஏடிஎம்கே கிட்ட வந்து விஜய் வந்து ஒரு டிமாண்ட் வச்சார்ல, துணை முதல்வர் எனக்கு இத்தனை தொகுதின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இதே தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து சேர்ந்தாங்கன்னா seeman அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் வந்து கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆஃபர் கொடுத்தாங்கன்னா அது யாரு வேணாம்னு சொல்ல போறாங்க?
ம்
இல்ல முதல்வர் வேட்பாளரோ இல்லை வந்து துணை முதல்வர் வேட்பாளரோ இல்லை வந்து எதிர்கட்சி தலைவரோ அந்த மாதிரி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருந்தா கூட seeman வேணாம்னு சொல்ல போறாரு. அது காலப்போக்கில் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க அதோட சூழல் புரியும்.
ம்
ஏன்னா எந்த கட்சிக்கும் இல்லாம நாம் தமிழர் கட்சிக்கு தான் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பெரும்பான்மையான நெருக்கடிக்குள்ளவங்க. அது பர்சனலா சொந்த வாழ்க்கையிலேருந்து ரொம்ப தீவிரமா அவங்கள வந்து கிட்டத்தட்ட ரொம்ப மோசமா ட்ரீட் பண்ணாங்க.
ம்
ஒரே ஒரு உதாரணம், ஒரு வீட்டுல போய் போலீஸ் வந்து அந்த அளவுக்கு பண்ணதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்களுக்கு பெரிய ஒரு வழியா தான் இருக்கும்.
அந்த
அப்ப கூட்டணியே சேர்ந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில பிஜேபி கூட சேர்ந்தாலும் இதெல்லாம் பார்த்து seeman அவர்கள் சொன்னா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க கட்சிக்காரங்க, நாம் தமிழ் கட்சிக்காரங்க அக்செப்ட் பண்ணிக்கிற சூழல்ல இருப்பாங்க.
ம் ம்
ஏன்னா திருநீர் திருடன்னு சொல்லி ஒரு அதிகாரி போடுறாரு, கட்சியிலேருந்து விலகி போனவங்க வந்து நிறைய பேர் வந்து திமுகல போய் சேர்றாங்க. இது மாதிரி கட்சியை உடைக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ எல்லா வேலையும் திமுக பார்க்கும்போது நமக்கு திமுக வளர்த்துறது என்ன வழியோ அந்த வழியை தான் பார்க்கறதுக்கு seeman அவர்கள் பண்ணுவார். ஆனா சேர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு, சேர மாட்டார்.
ம் ம் ம்
அப்ப இதெல்லாம் ஒரு டிமாண்ட். நாம் தமிழர் கட்சிக்கு தான் இது ப்ளஸ் ஆகுது. சீமானுக்கு இது ரொம்ப ரொம்ப பெரிய ப்ளஸ் ஆகுது. நீங்க சீமானை சந்திச்சாருன்னு செய்தி வருது, ஏன் விஜய் சந்திச்சாருன்னு செய்தி வரல? விஜய் சந்திக்கிறது கூட அவங்க முயற்சி பண்ணல.
ம் ம்
ஏன்னா சீமான்ட்டு அது அந்த கோர் ஓட் பேங்க் இருக்குல்ல, அதோட வேல்யூ கூடுது இல்லை, அந்த வேல்யூ கூடுறதுனால seeman அவர்கள் இன்னும் வளருவாருன்னு சொல்லி அவங்க பாக்குறாங்க. ஒருவேளை அடுத்து பார்த்தோம்னா அண்ணாமலையை வந்து மாத்திட்டாங்கன்னா அண்ணாமலைக்கு ஃபேவரான ஓட்டுகள் இருக்குல்ல, பிஜேபிக்கு ஒரு ஃபேவரான ஓட்டுகள் இல்லைன்னாலும் அண்ணாமலைக்குன்னு ஒரு தனிப்பட்ட அண்ணாமலை எனக்கு பிடிக்கும், எனக்கு பிஜேபி பிடிக்காது, அண்ணாமலையை பிடிக்கும்.
ம் ம் அண்ணாமலைக்கும் தனிப்பட்ட முறையில அண்ணாமலைக்காக பிஜேபி ஆதரிக்கிறன்றவங்க நிறைய பேர் இருந்தாங்க.
நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு பிஜேபி பிடிக்காது, அண்ணாமலையை பிடிக்கும், அண்ணாமலையை படிச்ச நபர், திமுக தீவிரமா பேசுறவர் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்கல்ல. அண்ணாமலையை மாற்றிட்டா அந்த இடத்துல seeman தான் இருப்பார். படித்தவர்களும் சரி, திமுக தீவிரமா எதிர்க்கிறவங்களும் சரி, ஒரு மாற்றம் நினைக்கிறவங்களும் அண்ணாமலைக்கு ரீப்ளேஸ்மெண்டா விஜயை பார்க்க மாட்டாங்க. அண்ணாமலைக்கு ரீப்ளேஸ்மெண்டா சீமானா தான் பார்ப்பாங்க. அப்ப 8ங்கிறது வந்து இன்னும் டபுள் மடங்காகும்.
ம் ம் ம்
கடந்த நாடாளுமன்ற தேர்தலையே நான் பல பகுதியில் போயிருக்கேன். போய் கேட்கும்போது அவங்க சொன்னது என்னன்னா, இந்த தேர்தலில் வந்து சென்ட்ரல்ல நடக்கிற தேர்தல் மோடியா ராகுலாங்கிற தேர்தல்.
ஓகே.
ஸோ அதனால அடுத்த தேர்தலில் வந்து எனக்கு சீமானுக்கு, இந்த தேர்தலில் நான் வந்து மோடிக்கு போடுவேன், அடுத்த தேர்தலில் வந்து சீமானுக்கு போடணும்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா நம்ம தமிழக மக்கள் வந்து படிக்காதவங்க கிடையாது. நார்த் இந்தியா மாதிரிலாம் வந்து முட்டாள்கள் கிடையாது. இங்க எந்த தேர்தல் எப்ப நடக்கும், எப்ப ஓட்டு போடணும்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆமா, நிறைய டைம் வந்து ம்
உள்ளாட்சி தேர்தல் நடந்தா யாருக்கு ஓட்டு போடணும்னு அவங்களுக்கு தெரியும். சட்டமன்றம் நடந்தா யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியும். அதனால அவங்களுக்கு தெளிவா தெரியும். அப்ப அண்ணாமலையை வந்து பாஜக தலைவர் இருந்து மாத்துனா அதுவும் சீமானுக்கு பிளஸா தான் மாறும், அதுவும் நாம் தமிழர் பிளஸா தான் மாறும். இன்னும் கூடுதலா பலம் பெறும் நாம் தமிழர்.
ம் இல்ல, நிறைய பேர் இப்போ சில விமர்சனங்கள் கூட வருது, இன்னும் எலெக்ஷனுக்கு அவ்வளோ நாள் இருக்கு, ஆனா இப்பவே அவரு கேண்டிடேட் லிஸ்ட் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, சும்மா இது காட்டுறாங்க, என்ன சொல்றது, அந்த மாதிரி எல்லாம் சில விமர்சனங்கள் வருது.
234 வேட்பாளர்களையும் 2016ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாரு.
ம்
இப்ப நீங்க 25 வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு. 2016ல 234 வேட்பாளர்களையும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அறிவிச்சு வேலை பார்க்க வச்சிட்டாரு.
ம்
நீங்க எல்லா தொகுதியிலையும் வேலை பாருங்கன்னு சொல்லி 2016 தேர்தலையும் எதிர்கொண்டாங்க. 2021லயும் அதே மாதிரியும் தான் முன்னாடியே அறிவிச்சு வேலை பார்த்தாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இது புதுசு கிடையாது, முன்னாடியே அறிவிச்சு வேலை பார்க்கறதெல்லாம். அப்ப ரொம்ப சீக்கிரமா அவங்க வந்து மக்கள்கிட்ட போய் சேருவாங்க, தொடர்ந்து அந்த தொகுதியிலேயே வந்து வேலை பார்ப்பாங்கிறதுக்காக தான் seeman அவர்கள் அந்த மாதிரி வேட்பாளர்கள் அறிவிக்கிறாரு.
ம்
அதுலயும் குறிப்பா சமீபத்துல இடும்பாவனம் கார்த்தி வந்து வேதாரண்யத்துக்கு அறிவிச்சது வந்து எல்லாருக்கும் பெரிய ஒரு ஸ்டார் கேண்டிடேட் தொகுதியா வேதாரண்யம் மாறிடுச்சு.
வேதாரண்யம். ஆ
ஏற்கனவே 2016ல இடும்பாவனம் கார்த்தியை வந்து கருணாநிதி அவர்களை எதிர்த்து திருவாரூர்ல நிக்க வைக்கிறதுக்கு ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க, நிக்க வைக்கலாங்கிற ஒரு ஐடியா வச்சிருந்தாங்க.
ம்
ஆனா அப்ப நிக்கல. அதுக்கு பிறகும் அடுத்த தேர்தல் 2021லயும் இடும்பாவனம் கார்த்தி நிக்க வைக்கிறதா seeman அவர்கள் தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தாங்க. அப்போ வந்து இடும்பாவனம் கார்த்தி மறுத்ததுதான்.
ஓகே.
ஆனா இந்த தேர்தலில் வந்து வேதாரண்யம் தொகுதி முக்கியமான தொகுதியா மாறுது. அப்போ நின்னா ஜெயிக்கலாம், ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அங்கே வந்து இடும்பாவனம் கார்த்திக் இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியும் அங்கே வந்து நல்ல ஒரு பலமான கோட்டையாக தான் இருக்காங்க, நல்லா ஸ்ட்ராங்கான கோட்டையா இருக்கு. நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நல்ல ஓட் பேங்க் வாங்கியிருக்காங்க.
ம் ம்
சட்டமன்றத்துலையும் அதே மாதிரி நல்ல ஓட் பேங்க் வாங்கியிருக்காங்க. இன்னொன்று அங்கே சொந்த ஊர் மாதிரி அவருக்கு அவர் வந்து வேதாரண்ய தொகுதி இல்லைனாலும் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியாக இருந்தாலும் அதுக்கு அருகையிலே பக்கத்து ஊர் தான்.
ம் ம் பக்கத்துலயே இருக்கிறதுனால கொஞ்சம் இதுவா இருக்கும்.
அப்ப அறிந்த முகம், எல்லாருக்குமே தெரிஞ்ச முகம்.
ம்
இன்னொன்று இதுல சாதி ரீதியா பார்த்தாலும் தேர்தலில் அதெல்லாம் நடக்கும் தானே, ஃபேக்டர் நடக்கும் தானே, சாதியெல்லாம் பார்ப்பாங்கல்ல.
ம் ம் ம்
இப்போ சாதி ரீதியா பார்த்தாலும் ஒரு பெரும்பான்மை சமூகத்தில் உள்ளவர் வந்து அங்கே நிற்கும் போது ஓட்டு போடுவாங்க. ஒரு புதிய நபர், இந்த பையன் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க.
ம் ம்
அதே மாதிரி மாற்று சாதியில உள்ளவங்களும் இடும்பாவனம் கார்த்தியை வந்து ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சரான நல்ல பையனாக தான் பார்க்குறாங்க. அப்போ ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா ஜெயிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் உள்ள தொகுதி, இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா வந்து இடும்பாவனம் கார்த்தி இங்கே ஜெயிக்கலாம்.
ம் ம்
இது போல நிறைய தொகுதிகளில் வேலை பார்க்குறாங்க. இப்போ ஆயிரம் விளக்குல வந்து களஞ்சியம் அவர்கள் நிறுத்திருக்காங்க.
களஞ்சியம் அவர்கள் கொடுத்துருக்காங்க.
களஞ்சியமும் ரொம்ப நீண்ட காலமா நாம் தமிழ் கட்சிக்காக ஆதரவு பேசியிருந்து இப்போ நாம் தமிழ் கட்சி இணைஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ களஞ்சியமும் அதுக்கான ஸ்டார் கேண்டிடேட்டா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி நிறைய பேர் வந்து ராமநாதபுரத்துல வந்து அனீஸ் பாத்திமா நிற்கிறாங்க. பல்லவரத்துல வந்து கார்த்திகேயன், டாக்டர் கார்த்திகேயன் நிற்கிறார். அவர் ஏற்கனவே பல முறை நின்றுருக்காரு. இது போல பல பேர் வந்து நிற்கிறாங்க. அப்ப இந்த தேர்தலில் வந்து யாரெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கோ, யாரெல்லாம் வந்து யார் நிறுத்தலாங்கிறத வந்து தீவிரமா seeman அவர்கள் பார்த்து பார்த்து தான் நிறுத்திட்டு இருக்காரு.
ரொம்ப அலசி ஆராய்ஞ்சுதான் நிக்கிற வைக்கிறாங்க.
அலசி ஆராய்ஞ்சு தான் நிறுத்திட்டு இருக்காரு. மற்ற தேர்தலில் வந்து நிறுத்தின மாதிரி இந்த தேர்தலில் அவர் நிறுத்தலை. இந்த தேர்தலில் யார் யாரெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ, உள்ள போறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் பார்த்து தான் அவர் நிறுத்திட்டு இருக்காரு.
ம்
அப்ப இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த கூட்டணி விவகாரம் இதெல்லாம் நடக்கும் தான், அதெல்லாம் பேசுவாங்க தான்.
ம்
நாம் தமிழர் கட்சியே வந்து தொடர்ந்து விமர்சனத்துக்கும் அவங்க தேர்தலை சந்திக்கிற வரைக்கும் திமுக பேசிட்டே தான் இருக்கும். ஏன்னா சித்தாந்த அடிப்படையில வந்து திமுகவுக்கு நேர் எதிரியா வந்து நாம் தமிழ் கட்சி இருக்கறனால அவங்கள வந்து வீழ்த்துறதுக்கு என்ன வழியோ, அவங்க மேல வந்து அவதூறா மீடியாக்கள் என்ன பரப்புதோ எல்லா வேலையும் பார்ப்பாங்க.
இப்ப நாம் தமிழர் வந்துட்டாங்க.
மீடியால மட்டும் கிடையாது, மீடியால உட்காந்து பேசுறவங்களும் அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
நம்ம சொல்லியிருந்தீங்க லைக் அண்ணாமலையை வந்து மாத்துனாங்க அப்படின்னா கூட சீமானுக்கு தான் அது பிளஸ்ஸா போய் முடியும் அப்படின்ட்டு.
அண்ணாமலையா
அண்ணாமலையை வந்து ஏடிஎம்கே கூட இது பண்றதுக்காக தான் மாத்த வராங்க அப்படின்ற மாதிரியான நிறைய கருத்துக்கள்லாம் உலா வந்துட்டு இருக்கு.
நீங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தீங்களா எடப்பாடி அவர்கள் போய் அமித்ஷா காலில் விழுந்துட்டாரு, போய் இது பண்ணிட்டாரு, அங்க போய் கட்சியை வந்து அடகு வச்சுட்டாரு, இல்லை வந்து நான் சொன்ன மாதிரியே அடிமை கட்சியா மாறிட்டுன்னு சொல்லுவாங்க. ஏடிஎம்கே கூட்டணி சேர்றதுனால தமிழ்நாட்டில் ஒரு கட்சியோட தலைவரையே மாத்துறாங்க, மாத்துறதுக்கான வேலை நடக்குது, குழப்பங்கள் நடக்குது.
ம் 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 நடக்குது.
அதிமுக பிஜேபி கூட சேர்ந்தா அதிமுகக்குள்ளதான் குழப்பம் நடக்கும், அதிமுக தான் ரொம்ப வீக்காகவும் சொல்லுவாங்க. ஆனா பிஜேபிலேயே அதாவது கூட்டணி சேர்றதுக்காக பிஜேபி தலைவரே மாத்துறதுக்கு அவங்க வந்து பிஜேபி இணங்குதுன்னா அப்ப எடப்பாடி அவர்கள் எந்த அளவுக்கு அங்க போய் ஸ்ட்ராங்கா பேசியிருக்காருன்னு பார்க்கலாம்.
தலைவரே மாத்துறாரு.
இப்ப நீங்க கூட்டணி சேர்றதுக்கு நான் வர்றதுக்கு ரெடி, ஆனா இங்க தமிழ்நாட்டுல உள்ள தலைவர் வந்து எங்க கூட இணக்கமா இருக்கிறதில்ல, அவர் வந்து கூட்டணி கட்சிகளை மதிப்பதில்லை.
ம் ம்
கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து முன்னாள் தலைவர்கள் ஜெயலலிதா அவர்களையும் மோசமா பேசியிருக்காரு, எடப்பாடி அவர்களும் மோசமா பேசியிருக்காரு.
ம்
இப்படி உள்ளவர்கிட்ட நாங்க எப்படி போய் சேரணும்னு சொல்லும்போது பாஜக அந்த அந்த நிலைமைக்கு வருது. நம்ம ஓகே, நம்மளுக்கு வந்து யாரு பார்த்தாலும் வெற்றியை தான் பார்ப்பாங்க, நமக்கு தேவை வெற்றி.
ம் ம்.
அப்ப இவர் அண்ணாமலையை வந்து அகற்றிட்டோம்னா வேற ஒரு தலைவர் கொண்டு வந்துட்டா நம்ம கூட்டணி சேர்ந்துடலாம்.
இதுக்கிடையில பாஜக போஸ்டர் எல்லாம் வேற ஒட்டியிருக்காங்க, அண்ணாமலையெல்லாம் மாத்திராதீங்க, கூட்டணிக்காக நீங்க போய் எப்படி மாத்தலாம்னு சொல்லி பாஜக தரப்புல பெரிய போஸ்டர் வேற.
அது அது இருக்கு, அண்ணாமலை ஃபேன்ஸ்னே அப்படி இருக்கு. அந்த ஃபேன்ஸ் எல்லாம் தான் வந்து சீமானுக்கு வருவாருன்னு சொல்றது.
seeman பக்கம் போறதுக்கான சான்ஸ் இருக்கு.
இப்ப அண்ணாமலையே தனியா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கூட எதிர்காலத்துல வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம்
ஃபியூச்சர்ல வந்து பிஜேபிலையும் ஒதுக்கிட்டாங்க, சுத்தமா வந்து அவர் ஓரங்கட்டாங்கன்னா அவர் தனியா கட்சி தொடங்கி தேர்தலை எதிர்கொள்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கான எல்லா தொகுதியிலையும் அவருக்கு வந்து ஃபேன்ஸ் இருக்கிறனால அது தைரியமா இறங்குவார், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
ஆனா பிஜேபி இந்த முடிவு எடுக்கிறதுக்கு கட்டாயம் வந்து அதிமுகவோட இந்த டிமாண்டு தான், சேர்ந்தாலும் இந்த டிமாண்டு தான்.
அதிமுக கூட சேர்ந்தே ஆகணும். ம்.
சேரலன்னா இருக்கிற 4 சீட்டு எம்எல்ஏவும் கிடைக்காது. இந்த சட்டம் சேரல, அதிமுகவோட பிஜேபி சேரலன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டுல பிஜேபி 0.
ஆமா,
சட்டமன்ற தொகுதியில எம்எல்ஏ சீட்டு அப்படின்னு கிடையாது. தமிழ்நாட்டுல பேசு பொருளாவே பிஜேபி இருக்காது.
இருக்காது.
இந்த கூட்டணி அந்த கூட்டணி சொல்லி பேசு பொருளாவே இருக்காது. ஒரு காலத்துல வைகோ அவர்கள் வந்து 2019 தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பிஜேபி கூட யாருமே எந்த கட்சியுமே கூட்டணி சேர மாட்டாங்க.
ம்
அவங்க தனிச்சு தனியா நின்னுட்டு ஏதோ ஒரு ஓரமா நின்னுட்டு இருப்பாங்க. யாருமே பிஜேபியை கண்டுக்கவே மாட்டாங்க. வைகோ அவர்கள் 2019 நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி வச்சதுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் பிஜேபி தலைமையில ஒரு கூட்டணி அமையுது, பிஜேபி தலைமை கூட்டணி அமையுது, தொடர்ந்து பேசு பொருளா மாறுனுச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி பிஜேபிக்கு யாருமே கண்டுக்க மாட்டாங்க.
ம்
அந்த நிலைமை இந்த தேர்தலில் வந்து தனிச்சு நின்னா பிஜேபி வந்துடும். யாருமே நீங்க வந்து இந்தியாவை ஆள்ற கட்சியா இருக்கலாம், எல்லா மாநிலங்களையும் வந்து நீங்க பிடிச்ச கட்சியா இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல நீங்க தனிச்சு எதுவுமே யாரோடையும் நிக்காம அதிமுகவோட கூட்டணி இல்லாம நீங்க தனிச்சு நீங்க உங்க தலைமையில ஒரு கூட்டணி வந்து திமுக அதிமுக இல்ல வேற கட்சி கூட்டணிகள் இல்லாம நீங்க சின்ன சின்ன கட்சிகள் கூட்டணி சேர்ந்துருந்தீங்கன்னா பிஜேபியோட நிலைமை 0 தான்.
ம்
அப்ப அந்த பயம் அவங்களுக்கு இருக்கும். நம்ம இந்தியாவே ஆள்ற கட்சி, இந்தியாவில எல்லா மாநிலங்களையும் நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு தேவை வெற்றி. அந்த வெற்றிக்கு என்ன வேலையோ அதுக்கான வேலைகள்லாம் இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை பேசணும், சாத்தியம் இல்லாத கூட்டணிலாம் வந்து பேசுவாங்கல்ல.
ம் ம் ம்
இப்போ வந்து seeman கூட பேசுறதுக்கு முயற்சி பண்றாங்க, விஜய் கூட சேர்றதுக்கு பேசுறதுக்கு கூட முயற்சி பண்ணுவாங்க. சாத்தியமில்லாத கூட்டணியாக கூட இருக்கலாம். ஆனா குறைந்தபட்சமா நம்ம தேர்தலில் நின்று ஒன்னா நிக்கணும், திமுகங்கிற ஒரு கட்சியை வீழ்த்தணும், ஒரு மெகா கூட்டணியா இருக்கு அதை வீழ்த்தணும், குறைஞ்சபட்சம் நம்ம எல்லாம் ஒன்னா நிற்போம் அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி பிஜேபி வருவாங்க.
ம் ம்
கீழே இறங்கி ஒன்னா நின்று அதுக்கு பிறகு பின்னாடி வந்து கட்சிகளை வந்து கபாலிகரம் பண்ற வேலை தான் நிறைய பிஜேபி இருக்கு. ஆனா இல்லாமலும் கிடையாது. அது கோவால நடந்திருக்கு, மகாராஷ்டிரா நடந்திருக்கு, நிறைய மாநிலங்கள் நடந்திருக்கு. ஆனா இறங்கி வருவாங்க, இறங்கி வந்து பேசுவாங்க, அது நடக்கும் தான்.
ம் ம்
அப்ப ஏடிஎம்கே இதுல வந்து அண்ணாமலை மாற்றுறதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. மாற்றினாலும் மாற்றப்படாம இருந்தாலும், ஒருவேளை அண்ணாமலை மாத்தல, அவரு தொடர்ச்சியா தலைவராக இருந்தாலும் தேர்தலுக்காக தேர்தல் கூட்டணி பேசுறதுக்காக ஒரு தலைவரை ஒருத்தரை போடுவாங்க.
ம் ம் தொடர்ச்சி தலைவராக இருக்காங்க. ஓகே ஓகே தேர்தல் குழு தலைமையில அதை வச்சு அப்படின்ற.
தேர்தல் குழு தலைமை அப்படின்னு சொல்லி அதை தனியா ஒருத்தர் போடுவாங்க.
ம் ம்
அண்ணாமலை தனியா பிரிச்சு விட்டுட்டு தேர்தலுக்காக ஒருத்தரை போடுவாங்க. ஸோ இப்படிதான் நடக்கும். அப்ப ஒரு தொடர்ந்து இனிமே வந்து நம்ம டெய்லி ஃபிளாஷ் நியூஸ் பார்க்கலாம், டெய்லியுமே தேர்தலுக்கான கூட்டணி வேலைகள் நடக்கும், எல்லாம் பார்க்கலாம்.
ம் ம் ம்
திமுக கூட்டணியிலேருந்து சில பேர் வர்றதுக்கு வாய்ப்புகள் வரலாம் வரலாம் வரலாம்.
இருக்கு. ஓகே. ம் ம்
பிஜேபி கூட சேராம அதிமுக தனிச்சு நின்னாலும் நிக்கலாம். இவங்க சொன்ன டிமாண்ட்லாம் கேட்கல அப்படின்னா தனிச்சு நின்னாலும் நிக்கலாம். ஒன்றும் போக போக தான் தெரியும், இப்ப தெரியாது. இன்னும் ஒரு 6 மாசம் ஆகும். 6 மாசம் ஆனதுக்கு தான் நம்மளுக்கு எல்லாமே முழுசா ஒரு வடிவத்துக்கு வரும்.
ம் ம் சரிம்மா, தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.